மனோஜ் ரோஹிணி இவங்களோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவுரை எழுதணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, மனோஜ் அண்ட் ரோஹிணி இவங்களோட ஆட்டம் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரமே இவங்களோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவுரை எழுதணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. பட் டைரக்டர் என்ன நினச்சிருக்கார் அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். லாஸ்ட் எபிசோடில் எதோட முடிச்சிருந்தாங்க அப்படின்னா, முத்து வந்து கரரா சொல்லிடுவார், இல்லைப்பா அந்த வீட்டெல்லாம் விற்க முடியாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, இப்போ வந்து மனோஜ் வந்து நேராக ரவியை போய் பார்க்க போறாரு. அப்போ ரவி அண்ட் சுருதி என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, மனோஜ் ஏன் இப்படி இருக்காரு, அவருக்கு வந்து குடும்ப சூழ்நிலையே தெரிய மாட்டேங்குது, அவர் நல்லா இருந்தா போதும், அவருக்கு தேவையான விஷயங்கள் கிடைச்சா போதும்னு நினைக்கிறாரு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் அவர் உள்ள வர்றாரு. ஸோ உள்ள வரும்போது கூப்பிட்டுக்கிட்டே வர்றாரு, ரவி அப்படின்னு கூப்பிடுறாரு. அப்போ சுருதி வந்து நம்ம மனோஜை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்கள் அண்ணன் ஏன் இப்படி இருக்காரு, முத்துவை கூட நான் ஒரு அளவில் சேர்த்துக்கிடுவேன், ஆனால் மனோஜை வந்து எந்த வகையிலும் சேர்த்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி சுருதி கூட காரி துப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆரம்பத்தில் சுருதி வந்து மனோஜ் பக்கம் தான் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா முத்து கோவக்காரு, எதுக்கெடுத்தாலும் கோவப்படுவார் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போகிற போக்கில் அவங்களுக்கு இப்போ தான் உண்மை என்னன்னு தெரியுது. முத்து எதற்காக கோவப்பட்டிருக்காரு, அவர் எல்லாமே நல்ல விஷயத்துக்காக தான் கோவப்பட்டிருக்காரு அப்படின்றத முத்துவையும் புரிஞ்சுக்கிட்டாங்க, அவரோட கோவத்தையும் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம் சுருதி. சரி, இப்போ மனோஜ் வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, நீங்கள் தானே எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்க ரவிக்கு வந்து ஷாக்கு, என்னடா சொல்றே, 70 லட்ச ரூபாடா, ஒரு ரூபா 2 ரூபா கிடையாதுடா, 70 லட்சத்துக்கு நான் எங்கடா போக அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. எனக்கு நீ தாண்டா உதவி பண்ணணும், நான் வந்து உனக்கு கண்டிப்பாக உதவி பண்ணுவேன் ஃபியூச்சரில் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ எனக்கு என்னடா உதவி பண்ணியிருக்க இவ்வளோ நாள், முத்துவாவது நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது எனக்கு வந்து ஷர்ட் எடுத்து கொடுப்பான், எனக்கு தேவைக்கு வந்து பணம் அனுப்புவான், நீ என்னடா செஞ்சிருக்க, எனக்கு ஏதாவது ஒரு ஷர்ட் ஒன்று எடுத்து கொடுத்துருக்கியாடா அப்படின்ற மாதிரி ரவி இதுதான் கேட்கறதுக்கான சரியான சந்தர்ப்பம், ஸோ கேட்போமேன்னு சொல்லிட்டு நல்லா கேட்டு விட்டார் மனோஜன். அப்போ என்னோட சுச்சுவேஷன் வந்து சரி கிடையாது, நானும் வேலைக்கு போகல, அவன் தானே வேலைக்கு போனா, இப்போ தானே என்னோட சுச்சுவேஷன் கொஞ்சம் மாறி இருக்குது, இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் உனக்கு உதவி தேவை அப்படின்னா நான் செய்வேன். டேய் ஃபியூச்சரை விடுறா, நீ ஃபாஸ்ட்டாக பாரு, ஏதாவது நீ எனக்கு பண்ணியிருக்கியா, இல்லை இப்போ நீ இவ்வளோ நாள் சம்பாரிச்சிருக்கல, நீ இதில் ஏதாவது எனக்கு பண்ணியிருக்கியா, ஸோ நீ எதுவுமே எனக்கு பண்ணது கிடையாது, நீ பண்ண போகிறதும் கிடையாது, அதை நான் உன்னை தப்பாக சொல்லல, பட் என்கிட்டலாம் அவ்வளோ பணம் கிடையாது, இருந்தால் நான் கண்டிப்பாக உதவி பண்ணுவேன், ஆனால் என்கிட்ட அவ்வளோ பணம் கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி ரவி சொல்ல, உன்கிட்ட யாரா கேட்டால் உன் பொண்டாட்டி இருக்கால அவகிட்ட கேளு அப்படின்ற மாதிரி எவ்வளோ திமிரு எவ்வளோ தெனாவட்டுன்னு பாருங்களேன். ஸோ உன்கிட்ட பணம் இல்லை அப்படின்னா உன் பொண்டாட்டிட்ட கேட்டு எனக்காக வாங்கித்தா 70 லட்ச ரூபா ஜஸ்ட் கடனாக வச்சுக்க சொல்லு, நான் கடனை வந்து வட்டி கூட சரியாக கட்டிடுறேன், கடனை வந்து நான் திருப்பி கொடுத்துருவேன் அப்படின்ற மாதிரி மனோஜ் சொல்லும்போது சுருதிக்கு வந்து சரியான கோவம் வந்துருச்சு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க அப்பா கிட்ட போய் நான் வந்து இப்படிலாம் கேட்க முடியாது, நீங்க கேட்குறீங்க உங்க அப்பா கிட்ட இந்த மாதிரி சொத்தை பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்க அப்பா கிட்ட நான் போய் கேட்க மாட்டேன், எங்க அப்பா வந்து என்ன படிக்க வச்சிருக்காங்க, எனக்கு படிக்க வச்சதுக்கு என்ன வேலை உண்டோ அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன், அதே மாதிரி நான் நல்ல வேலை பார்க்குறேன், எனக்கு இப்போதைக்கு எய்ம் அப்படின்னு எதுவுமே கிடையாது, நான் ஃபியூச்சரில் செட் பண்ணியிருப்பேன், அதை எய்மை நோக்கி தான் நான் ஓடுவேனே தவிர உங்களை மாதிரிலாம் நான் இப்படி பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களும் அசிங்கப்படுத்திடுறாங்க. ஸோ இந்த அசிங்கத்தெல்லாம் கொஞ்சம் கூட அவங்க வந்து மதிக்கலை.
துப்புனா தொடச்சிக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் செய்கிறாங்க. மீண்டும் அதே விஷயத்தை தான் கேட்குறாங்க. நீ என்ன பண்ணுவே ஏது பண்ணுவே தெரியாது, எனக்கு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க, ஏன்னா எங்களுக்குன்னு உதவி பண்ண யாருமே கிடையாது, உங்களை விட்டா நீங்கள் தான் ஹெல்ப் பண்ணணும், உங்கள் அப்பா கிட்ட பேசி ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க சுருதி ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, இல்லை ரோகிணி அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது, முடியவும் முடியாது, ஏன்னா எங்கள் அப்பா கிட்ட போய் நான் இப்போ எப்படி நான் காசு கேட்கணும், என்னோட சொத்தை பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்ட மாதிரி கேட்கணுமா அப்படின்ற மாதிரி மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிட்டாங்க. அவங்க கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் ரோகிணியால் பதில் சொல்ல முடியல, அந்த அளவுக்கு இருந்தது அவங்க கேட்ட கேள்விகள். ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதை கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் சமாளிச்சுட்டு ஏதோ இவங்க வந்து கடன் கேட்குற மாதிரியும் அவங்க வந்து கடன் கொடுக்குற மாதிரியும் அவங்களோட ஆட்டிடியூட் இருக்குது. அப்போ ஒரு விஷயத்த ரவி வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, இல்லடா இப்போதைக்கு என் மாமனார்கிட்டலாம் கேட்க முடியாது, உனக்கு தேவைன்னா நீ வேற இடத்துல பார்த்துக்கோ, என்கிட்டலாம் கேட்காத, அதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி ரவி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு. ஸோ ரவி சொன்ன விஷயங்கள் தான் சரி அப்படின்னு கூட. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ்க்கு வந்து கோவம் வருது, உள்ளுக்குள்ள ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. இவங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு வந்து உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, நான் வாழ்க்கையில முன்னேறிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, எல்லாரும் சுயநலம் அப்படின்ற மாதிரி சொல்ல ரோகிணி வந்து எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி, ஆமா மனோஜ் நம்ம கூடயே இருக்கிற ஒரு ஆள் வந்து முன்னேறுறாங்க அல்லது பெரிய லெவலுக்கு போறாங்க, அடுத்த பொசிஷனுக்கு போறாங்க அப்படின்னா அது கூட இருக்கிற யாருக்குமே பிடிக்காது மனோஜ், அதுதான் வாழ்க்கை, அதுதான் யதார்த்தம், அதுதான் இப்பயும் நடந்துகிட்டு இருக்குது, இவங்க யாருக்குமே நீ நல்லா இருக்கிறது சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லி இந்த குடும்பத்தையே அவருக்கு எதிராக கொம்பு சீவி விடுறாங்க. இன்க்ளூடிங் ஆண்டிக்கும் அது வந்து கொஞ்சம் விருப்பமா இல்லையா அப்படின்னு சொல்லி எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி விஜயாவையும் எதிரியா நிற்க பாக்குறாங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் மனோஜ் மட்டும் இருந்தா போதும், மனோஜை கூட்டிட்டு தனியா போனா போதும் அப்படின்னு தானே இருக்கிறாங்க. அதனால எல்லாரையுமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இவருக்கு ஆப்போசிட், அதாவது மனோஜுக்கு ஆப்போசிட்டா நிறுத்துறாங்க. அப்போ ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு, இல்ல ரோகிணி நம்ம இந்த வீட்டை வாங்கியே ஆகணும், எக்காரணத்தை கொண்டும் இந்த வீட்டை நம்ம கைவிட்டு போயிடவே கூடாது, இந்த வீட்டுக்காக நம்ம என்ன வேணா பண்ணலாம், ஏன்னா இந்த மாதிரி ஒரு வீடு நமக்கு இதுக்கப்புறம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லி தெரியல, இந்த வீடு கிடைச்சிச்சு அப்படின்னா நிச்சயமா நம்ம நல்லா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், நமக்கு வந்து வாழ்க்கையில பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னா அது இதுவாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரோகிணியும் ஆமா மனோஜ் கண்டிப்பா இந்த வீடு நம்ம கையை விட்டு போயிடவே கூடாது, எக்காரணத்தை கொண்டும் நம்ம அந்த விஷயத்தை வந்து விட்டு கொடுத்துடவே கூடாது, நம்ம இந்த வீட்டை வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சம்மதம் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் அவங்க சபதம் போட்டு என்ன பண்ண, அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவருக்கு வந்து மனோஜ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இவங்க யாருமே அவருக்கு ஹெல்ப் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு கோவம் வருது. இப்போ எல்லாரும் உதவி செய்யற மாதிரியா இருக்கிறாங்க, அவருக்கே கொஞ்சமாவது பேசிக் அறிவாவது இருக்க வேண்டாமா? இப்போ ரவி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனா அவரை போய் நீ உங்க மாமனார் வீட்டுல வந்து கேட்டுவா, இவருக்குனே கேட்கறதுக்கு வந்து ரவி வந்து கேட்க மாட்டாரு. ரவியே இது வரைக்கும் அவங்க அம்மா வந்து நிறைய முறை, அதாவது நம்ம சுருதியோட அம்மா வந்து நிறைய முறை வந்து நீங்க ஏன் இங்க வேலை பார்க்குறீங்க, நான் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் வச்சு தரேன் அப்படின்னு சொல்லி பிளாங்க் செக் எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதையே வாங்காத ரவி இவருக்காக போய் வாங்குவாரா? ஸோ இதை கொஞ்சமாவது மனோஜ் யோசிச்சு பார்த்துருந்தா அவனுக்கே அவன் வாங்க மாட்டான், நமக்கு எப்படி வாங்கி கொடுப்பான் அப்படின்றத கொஞ்சமாவது அறிவு இருந்தால் கண்டிப்பாக யோசிச்சு பார்ப்பாரு. அறிவு தான் அவருக்கு கிடையாதே. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எல்லார் மேலேயும் கோவப்படுறாரு. கண்டிப்பாக இவங்க எல்லார் முன்னாடி நான் ஒரு நாள் கெத்தாக நிற்பேன், மாசா நிற்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் எங்கே போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல.
அதுக்கப்புறம் நம்ம முத்து மீனாவை காட்டுறாங்க. ரெண்டு பேரும் ஜாலியாக ஒரு வாக்கிங்கில் ஸ்விம்மிங் பூல் பக்கத்தில் நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, எங்க இந்த தண்ணி குளிருதா அப்படின்ற மாதிரி கேட்க, முத்து இருந்துக்கிட்டு எனக்கு தெரியாது மீனா, செக் வேணா பண்ணி பார்த்துருமே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை தூக்கி நம்ம மீனா மேலே ஊற்ற, ஸோ ரெண்டு பேரும் மாறி மாறி ஊற்றிக்கிட்டாங்க. அது கொஞ்சம் நேரம் போய்கிட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி உனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கட்டா அப்படின்ற மாதிரி முத்து கேட்குறாரு. ஏங்க இந்த மாதிரிலாம் எனக்கு வீடு வேணாம், எனக்கு நார்மலாக வீடு வீடாக இருந்தாவே போதும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அப்படியா மீனா, உனக்கு எந்த மாதிரி வீடு வேணும் அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, அதற்கு மீனா இருந்துக்கிட்டு நம்ம பாட்டி வீடு இருக்கு இல்லையா, அதாவது உங்கள் பாட்டி வீடு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி எனக்கு ஒரு வீடு வேணும். ஏன்னா அதில் தான் வந்து முற்றம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஸோ அதுதான் வந்து இயற்கையோட வாழ்ந்து நம்ம வந்து சேர்ந்து வாழ்கிற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதை வந்து நம்ம முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. முத்துவும் வந்து ஆமாம் அதுதான் நல்லா இருக்கும், ஏன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா வெளியே திண்ணையெல்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாங்க திண்ணையெல்லாம் இருக்கும், நம்ம கொஞ்சம் டயர்டாக இருந்தால் போய் உட்காரலாம் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, நமக்கு மட்டும் கிடையாது மீனா, இப்போ யாராவது அந்த பக்கம் நடந்து போவாங்க, ரொம்ப களைப்பாக இருப்பாங்க, அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு போகிறதுக்காக தான் அது சேர்த்து கட்டியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அந்த காலத்து வரலாறுலாம் சில விஷயங்களை பேசிட்டு அதுக்கப்புறம் அவங்க கதைக்குள்ளே போகிறாங்க. அதாவது நம்ம மனோஜுக்குள்ளே போகிறாங்க. மனோஜ் எங்க இப்படி பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்க, அவன் எப்பயுமே இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு வந்த கோவத்துக்கு அவன் நான் அட்டி பொழந்திருப்பேன் அப்படின்ற மாதிரி முத்து சொல்கிறாரு. அதற்கு மீனா சொல்கிறாங்க, அவர் தான் இப்படின்னு தான் தெரிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் நம்ம கோவப்பட்டு என்ன பண்ண, ஆனால் இருந்தாலும் இந்த வீடை மட்டும் மாமா வந்து விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ அத்தை மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்கிறாங்க. என்ன மீனா சொல்கிற அப்படின்ற மாதிரி முத்து கேட்க, ஆமாங்க நம்ம அத்தை வந்து இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கு அந்த வீடை விட இந்த வீடு பிடிச்சு போச்சு, அவங்க கௌரவத்துக்காகவாவது நான் இந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, மனோஜ்க்கு எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன, வீடை விற்கிறதுக்கான எல்லா ஏற்பாடும் நடக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம விஜயா சொல்கிறாங்க. அப்போ முத்து சொல்கிறாரு, இல்லை மீனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, இவங்க எல்லாரும் ஓகே சொன்னால் கூட எங்கள் அப்பா வந்து ஓகே சொல்ல மாட்டார், ஏன்னா எங்கள் அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவருக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால அவர் கண்டிப்பாக என்னை விட்டு போக மாட்டார் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. முத்து சொல்கிற விஷயங்கள் எல்லாமே சரிதான். அண்ணாமலைக்கு முத்துவை ரொம்பவே பிடிக்கும், ரெண்டு பிள்ளைங்களை விட இவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சில விஷயங்கள் வந்து சொல்லாமல் இருக்கார் நம்ம முத்து. மனோஜுக்காக ஒரு முறை ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காரு நம்ம முத்து. ஸோ அதெல்லாம் அந்த காட்சிகள்லாம் உண்மையிலே நீங்கள் பார்த்துருப்பீங்களா அப்படின்னு சொல்லி தெரியல, கூடிய சீக்கிரமே பார்ப்பீங்க, அந்த சீன்ஸ் எல்லாம் வரப்போகுது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்கிறாரு, இல்லை மீனா இது சரிப்பட்டு வராது, அவன் வந்து அந்த வீடை விற்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டானாலே அது பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்ல, மீனா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க நீங்கள் வந்து அங்கிள்கிட்ட போய் பேசினாங்க அப்படின்னா அங்கிள் ஓகே சொல்ல மாட்டார், ஆனால் ஆன்ட்டிகிட்ட போய் மனோஜ் இந்த விஷயத்த பேசுனா நிச்சயமாக ஆன்ட்டி வந்து ஒத்துக்குருவாங்க, அவங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருச்சு, ஸோ அதனால இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன வேணா செய்வாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்ல, வீடு மீனா பார்த்துக்கலாம் என்ன நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்லிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க, நம்ம இந்த மாதிரி வீடு வாங்கலாமா, நம்ம வீடு எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வீடு மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களோட கனவுகளை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் அவங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. யார், நம்ம முத்துவுக்கு ஒரு ஃபோன் வருது. ஃபோனில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னடா மேடம் ஜீவா இருக்காங்க இல்லையா, ஜீவா தான் கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி முத்து எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி நல்லா விசாரிக்கிறாங்க. பதிலுக்கு முத்தும் நீங்கள் எப்படி மேம் இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு, என்ன மேடம் நீங்கள் ஊருக்கு வரேன்னு சொன்னீங்க, இன்னும் ஊருக்கு வரலையா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் முத்து, நான் வந்துட்டேன், பெங்களூர் வந்துட்டேன், நாளைக்கு நாளை கழிச்சு நான் வந்து நம்ம ஊருக்கு வந்துடுவேன், சென்னைக்கு வந்துடுவேன்.
அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்கிறாங்க. ஓகே மேடம், உங்களுக்காக தான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம முத்து சொல்கிறாரு. நாளைக்கு ஷார்ப்பாக நீங்கள் ஒரு 7 o'clock வந்து நீங்கள் ஏர்போர்ட் வந்துருங்க, ஏன்னா நாளைக்கு வந்து நான் கண்டிப்பாக அங்கே வந்துடுவேன் அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்ல, ஓகே மேடம் கண்டிப்பாக நான் வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம முத்தும் சொல்கிறாரு. முத்தும் சொல்லிட்டு ஃபோனை வச்சதுக்கப்புறம் மீனா எங்கே நாளைக்கு உங்களுக்கு சவாரி இருக்குது, சீக்கிரமே நீங்கள் போய் தூங்குங்க அப்படின்ற மாதிரி மீனா சொல்ல, இல்லை மீனா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து இன்னும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கூட உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட கதைகளை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே கட் பண்ணிங்கன்னா நம்ம சுருதி அண்ட் ரவியை காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இங்கேக்கு அங்கேக்கும் வாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதற்காக அப்படின்னா உடம்பு குறைக்கிறாரா ரவி, அதற்கு ஹெல்ப்புக்காக நம்ம சுருதியையும் கூப்பிட்டு நடக்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ சுருதி சொல்றாங்க, டேய் உனக்கு குறைக்கணும் அப்படின்னா நீ மட்டும் நடடா, ஏன்டா என்னையும் கூட சேர்த்து நடத்திக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் என் கூட நடக்க மாட்டியா, என் கூட நடக்க உனக்கு விருப்பம் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, சரிடா நீ நடக்கணும்னா நட அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் அங்கேக்கு இங்கேக்கே நடந்துகிட்டு இருக்காங்க. அப்போ சுருதி கேட்குறாங்க, இங்கே நடக்கிறதுக்கு பீச்சில் போய் நடந்தாவது நல்லா இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சொல்கிற பீச்சில் போயா இந்நேரமா, ஸோ வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம ரவி சொல்கிறாரு. ஏண்டா வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி சுருதி கேட்க, அங்கே பாரு எவ்வளோ இருட்டாக இருக்குது, எவ்வளோ டார்க்காக இருக்குது, இந்நேரம் போய் நீ எப்படி நடக்க சொல்கிற, உனக்குலாம் பயமாகவே இல்லையா, ஸோ கொஞ்சம் பயமாக தான் இருக்கும், அது வந்து ஆபத்தான இடம் அப்படின்ற மாதிரி நம்ம ரவி சொல்ல, அதெல்லாம் ஒரு ஸ்டேஞ்சர்ரா அப்படின்ற மாதிரி சுருதி சொல்ல, ஸ்டேஞ்சர் வந்து எப்பயுமே டேஞ்சர் ஆயிடக்கூடாது, அங்கே போகிறது சேஃப் கிடையாது, ச்சே உனக்கு ரொமான்டிக்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களுக்குள்ள சில ரொமான்டிக்கான விஷயங்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்களுக்குள்ள கொஞ்சம் ஜாலியாக என்னை பார்த்து என்ன சொல்கிற அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ரொமான்ஸை கண்டினியூ பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்குள்ள என்ன பேச்சுவார்த்தை ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே மனோஜை பற்றி தான் பேசுகிறாங்க. மனோஜ் ஏன் இப்படி இருக்காரு, மனோஜ் செய்கிறது சரி கிடையாது அப்படின்ற மாதிரி அந்த விஷயத்தை தான் பேசுகிறாங்க. அதான் உண்மையும் கூட, மனோஜ் செய்கிறது சுத்தமாக சரி கிடையாது. மனோஜ் வந்து ரொம்ப தப்பான விஷயம் பண்ணுறாரு. இவரோட சுயநலத்துக்காக அவங்களோட சொந்த வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறார் அப்படின்னா இவ்வளோ எவ்வளோ பெரிய அப்பாட்டக்கராக இருப்பார் அப்படின்னு பாருங்களேன். இப்போ அந்த 70 லட்ச ரூபாய்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரோஹிணி மனோஜ் வந்து பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் நமக்கு 70 லட்ச ரூபா தேவை, நமக்கு வந்து இப்போ 2 கோடி ரூபா லோன் சாங்ஷன் ஆயிரும், 30 லட்ச ரூபா நம்ம ஆல்ரெடி பே பண்ணிட்டோம், இன்னும் 70 லட்ச ரூபாய்க்கு என்ன விஷயம் பண்ணணுமோ அந்த விஷயத்தை நம்ம பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ பாப்போம் இவங்க நினைக்கிற விஷயங்கள் நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கட் பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஜீவா வந்து இங்கே உள்ளே வந்துட்டாங்க, ஊருக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, முத்து அவங்கள கூப்பிடுறதுக்காக அவர் கார் எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஸோ பிரச்சனை ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஹிணி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு கனவு. அது என்ன அப்படின்னா நம்ம விஜயா வர்றாங்க. வந்து ஏய் ரோஹிணி நீ முதல்ல வெளியே எந்திரி அப்படின்ற மாதிரி சொல்லி ரோஹிணி எழுப்பி விட்டு என்ன ஆண்டி என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்க, நீ எந்திரி முதல்ல, வா வெளியே வா வெளியே வா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வெளியே போய் நிப்பாட்டி வைக்கிறாங்க. நிப்பாட்டி வச்சுட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம் மனசில், நீ உங்கள் அங்கிள்கிட்ட பேசல அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், நீ பேசுறதை வச்சு நீ யார்கிட்ட பேசுன அப்படின்றத என்னால் கண்டுபிடிக்க முடியும், நீ உங்கள் அங்கிள்கிட்ட பேசல, அப்போ நீ யார்கிட்ட பேசுன, எதுக்காக என்னை ஏமாத்துன, என்னையே நீ நான் ஏமாற்ற பார்க்குறியா, நீ நானே பெரிய பிராடு, நீ எனக்கு மேலே பிராடா அப்படின்ற மாதிரி விஜய் அவங்களோட பெருமையெல்லாம் சொல்லிட்டு நம்ம ரோஹிணியோட பெருமையெல்லாம் கேட்டுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ செய்கிறது சரியே கிடையாது, நீ செய்கிறது பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போய் ஸ்விம்மிங் பூலில் தள்ளி விடுறாங்க. டக்குன்னு தள்ளி விட்டோன்னே பார்த்தீங்கன்னா அம்புட்டும் கனவு, நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடக்காது. ஸோ அப்பப்போ நம்மளை கொஞ்சம் ஆத்வாசம் படுத்துறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த மாதிரி காட்சிகள்லாம் வைக்கிறாங்க. ஸோ அங்கே போய் கீழே விழுந்து அப்படியே போட்டு நீச்சடிக்கிறாங்க. எங்கே நீச்சடிக்கிறாங்க அப்படின்னா பெட்டில் நீச்சடிக்கிறாங்க. ஐயோ என்னை காப்பாற்றுங்க ஆண்டி, என்னை விட்டுருங்க ஆண்டி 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 அப்படின்னு சொல்லி கத்த மனோஜ் வந்து எந்திரிச்சு பார்க்குறாரு. ரோஹிணியை பார்த்தா பேய் மாதிரி இருக்குது, இந்த வீட்டில் தான் பேய் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்களே, இது என்னடா புது ஜீவன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரோஹிணியை பார்க்குறாரு. ரோஹிணியோட முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மூஞ்சுக்கு முன்னாடி வந்து நிற்கிது. ஸோ இதை பார்த்த மனோஜுக்கு வந்து பெரிய ஷாக்கு, என்னடா இது, இதுதான் பேய் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, இது என்னடா பார்க்குறதுக்கே ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லி அவரே ரொம்ப ஷாக் ஆகிட்டார் அப்படின்னு சொல்லலாம். அவர் நினச்சி கூட பார்க்கல கொஞ்சம் கூட. ஸோ அவருக்கே ஒரு பெரிய ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா கொஞ்சம் ஏதாவது மாறி இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அது எதுவுமே மாறல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தாங்க நடந்தது. இனி நாளைக்கு எபிசோடில் தான் நம்ம முத்து ஜீவாவை பிக்கப் பண்ணுறதுக்காக போகிறாரு. அப்போ ஜீவா கிட்ட வரிசையாக ஒரு சில விஷயங்களாக கேள்வியாக கேட்டுட்டு வராரு. எப்படி ஜீவா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி அந்த விஷயங்கள்லாம் கேட்டுட்டு வரும்போது தான் நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க, எப்படி இருக்குது ஊரெல்லாம், டூரெல்லாம் எப்படி இருக்குது, அங்கே வந்து எப்படி இருக்குது கிளைமேட், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பேசும்போது அங்கே நல்லா குளிர்ச்சியாக இருக்குது, ரொம்ப பனிமூட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களோட ஒப்பீனியன் எல்லாத்தையும், அந்த ஊரை பற்றின ஒப்பீனியன் இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையும் சொல்லிட்டு வராங்க. அப்போ இவரும் கேட்டுக்கிட்டே வராரு. இங்கே எத்தனை நாள் மேம் இருப்பீங்க அப்படின்ற மாதிரி நம்ம முத்து கேட்க, போன முறை நான் வந்தப்பே இந்த விஷயங்களெல்லாம் முடிஞ்சிருந்திருக்கணும், ஆனால் சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அது வந்து முடிய முடியாமல் போயிருச்சு, ஆனால் இந்த முறை கண்டிப்பாக ஒரு 1 or 2 days நான் இங்கே இருப்பேன் முத்து அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு நம்ம ஜீவா. அப்போது என்ன மேடம் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் என்கிட்ட இருந்த பணமெல்லாம் வேற ஒரு விதமாக செலவாயிருச்சு அப்படின்ற மாதிரி ஜீவா சொல்கிறாங்க. அதற்கு முத்து கேட்குறாரு, எப்படி மேம் என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, என்கிட்ட 2 ப்ராடுங்க சேர்ந்து அதை வந்து பிடுங்கிட்டாங்க, ஸோ அதனால தான் என்னால் போன முறை அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியல, ஆனால் அதை வந்து நான் விட மாட்டேன், இந்த முறை நான் கண்டிப்பாக பண்ணியே தீருவேன் அப்படின்ற மாதிரி ஜீவா வந்து நிற்கிறாங்க. ஸோ ஜீவா வந்து நிற்கும் போதே அங்கே நம்ம ரோகிணிக்கு வந்து உடுக்கடிக்க ஆரம்பிச்சிடும். ரோகிணிக்கு வந்து ஆல்ரெடி பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்குது, அவங்களும் பெரிய பஞ்சாயத்தில் தான் இருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஜீவாவும் அதே மாதிரி ஒரு பஞ்சாயத்தில் தான் வர்றாங்க. அவங்களும் போலீஸ் ஸ்டேஷன் போகணும். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் எந்த கேஸும் இல்லை அப்படின்னு சொன்னால் தான் அவங்களால அடுத்த கேஸை வந்து ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஏன்னா இவங்க ஒரு வீடு வாங்க போகிறாங்க அல்லது ஒரு இடம் வாங்க போகிறாங்க அப்படின்னாலே போலீஸில் கேஸ் இல்லை அப்படின்னா தான் அந்த விஷயத்தை பண்ண முடியும் அவங்களால. ஏன்னா வெளியூர்லேருந்து வர்றாங்க இல்லையா, ஸோ அதனால இங்கே எந்த கேஸும் இல்லை அப்படின்றதுனால தான் அவங்களால ரெஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ அப்போ எந்த கேஸும் இல்லை அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் போக அங்கே மனோஜ் ரோகிணி இருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தோடனே சொல்கிறாங்க, இந்த 2 ப்ராடுங்க தான் என்கிட்ட ஏமாத்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ முத்துவுக்கு வந்து அது யார் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு தெரியல. ஆனால் இவங்க ஊருக்கு போகிறதுக்குள்ள உண்மை தெரியணும் அப்படின்றது நம்மளோட ஆசை, நம்மளோட கனவாக இருக்குது. தெரியுமா, தெரிய வைப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா இவங்க செய்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இவங்களாம் அப்படி செய்கிற ஆட்களே இல்லையப்பா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஏன்னா கொஞ்சமாவது ரோஹிணிக்கு ஒரு ஃபேவராக அல்லது அன்ஃபேவராக ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னா தான் நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனால் இவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே பாருங்களேன், ரோஹிணிக்கு கொஞ்சம் கூட அவங்க மாட்டக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. கொஞ்சமாவது அவங்களும் மாட்டணும், அவங்களுக்கு பிரச்சனைகள் அப்படின்னு வரணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் நம்ம முத்து மீனாவுக்கு மட்டும்தான் வருமே தவிர இவங்களுக்கு மட்டும் ஒரு பிரச்சனையும் கூட வராது. இவங்க மட்டும் சந்தோஷமாக இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பாங்க.
ஹாப்பியாக இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் பிரச்சனையை வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம மீனாவுக்கெல்லாம் இவங்க கொடுக்காத பிரச்சனைகளே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிரச்சனையை மாறி மாறி கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இவங்களுக்குன்னா மட்டும் ஒரு பிரச்சனை கூட வராது. அதுதான் எப்படி திமிங்கலம் அப்படின்ற மாதிரி நம்மளும் கேட்குறோம். ஏன்னா எல்லா விஷயத்துலையும் பாருங்களேன், நம்ம முத்து மீனாவுக்கு ஒரு சந்தேகம் வரும் நம்ம ரோஹிணி மேலே. ஸோ ரோஹிணி வந்து என்னமோ ஒரு தப்பு பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் தோணும். இந்த லாஸ்ட்டாக அந்த ஃபோன் காலில் கூட நம்ம மீனாவுக்கு தோணும், ஏங்க இது சரி கிடையாதுங்க, இவங்க வந்து கண்டிப்பாக அவங்க அங்கிள்கிட்ட பேசலை, ஏன்னா இவங்களே கேள்வியும் கேட்டு இவங்களே பதிலும் சொன்னாங்க அப்படின்றப்பவே தெரியுது இது அவங்க மாமா கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. சரி மீனா, இதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறது அப்படின்ற மாதிரி முத்தும் கேட்குறாரு. கன்ஃபார்ம்லாம் எனக்கு தெரியாதுங்க, பட் இது அவங்க மாமா கிடையாது அப்படின்றதுல என்னால் வந்து உறுதியாக சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. ஸோ எப்படி மீனா இதை கண்டுபிடிக்கிறது அப்படின்ற மாதிரி முத்து மீனா அந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்திருக்கணும், அந்த மாதிரி யோசிச்சிருந்திருக்கணும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க ஸோ அந்த ரோகிணியை பற்றின விஷயத்துக்குள்ளே வரமாட்டேங்கிறாங்க. இவங்களும் வரமாட்டேங்கிறாங்க, டைரக்டரும் வரமாட்டேங்கிறாரு. ரோகிணி மட்டும் நாளுக்கு நாள் பார்த்தீங்கன்னா தப்பு பண்ணிக்கிட்டே தான் போகிறாங்க. என்னோட தப்புக்கு ஒரு முடிவே கிடையாதுடா, நான் இப்படி தாண்டா பண்ணிக்கிட்டு இருப்பேன், முடிஞ்சால் தடுத்து பாருங்கடா அப்படின்ற மாதிரி அவங்களும் கெத்தாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம் தான், ரோகிணி வந்து தப்பு பண்ணுறாங்க. ஸோ அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மாட்டணும். அவங்க மாட்டாமல் இருக்கிறது கண்டிப்பாக நமக்கே வந்து ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எல்லா தப்பும் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் அவங்க மாட்டலை அப்படின்னா நமக்கே இரிட்டேட்டிங் ஆகும் இல்லையா? ஸோ எதுக்குடா அவங்கள வந்து மாட்ட விடாமல் இப்போ வரைக்கும் காப்பாற்றிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுது. அதுதாங்க நம்ம எதிர்பார்க்கிறது. கொஞ்சமாவது இந்த விஷயங்கள் மாறணும். ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு மனசு இருக்குது, அவங்களுக்குன்னு பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே கொண்டு போகணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஆனால் கடைசி வரைக்கும் அதுக்குள்ளே மட்டும் கொண்டு போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பார்ப்போம் இவங்க என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சுற்றி பார்த்தீங்கன்னா நிறையா பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைகளுக்கு இடையில எப்படி இந்த விஷயங்கள் எல்லாம் சமாளிக்க போறாங்க அப்படின்றது தான் இதுக்கப்புறம் வர புது பிரச்சனை. ஏன்னா ரோஹிணிக்கு வந்து அடுத்தும் பிரச்சனை தான் வருது. ரோஹிணி வந்து இப்போ வசமா சிக்க வேண்டிய நேரம் வந்திருக்குது. ஜீவா உள்ள வந்துட்டாங்க. ஜீவா உள்ள வந்துட்டாங்கன்னா கதையை சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஜீவா மட்டும் எல்லா உண்மையும் நம்ம முத்துக்கிட்ட சொல்லிட்டாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் முத்து என்ன பண்ணணுமோ அது பண்ணிடுவார். ஏன்னா முத்து வந்து ஏற்கனவே எப்படான்னு தான் இருக்காரு. இவங்க ரெண்டு பேர் மேல ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் இவங்களை பத்தின விஷயங்கள் இருக்குது அப்படின்னா உடனே அதை வந்து நிரூபிக்கணும் அப்படின்றதுல நம்ம முத்து ரொம்ப தெளிவா இருக்காரு. ஸோ அந்த மாதிரி முத்துவுக்காவது ஒரு வாய்ப்பு கிடைச்சது, இவங்க யாரு என்ன ஏது அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதுதாங்க நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், இவங்க மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இவங்க இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பண்ற சேட்டைகள், பண்ற பித்தலாட்டங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு இரிட்டேட்டிங்காக இருக்குது. ஏன் இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஸோ இவங்கெல்லாம் மாட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பே கிடையாதா, இவங்கெல்லாம் மாட்டுறதுக்கு ஒரு வழியே வராதா, ஒரு நாளே வராதா அப்படின்ற மாதிரி தான் நம்ம யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனால் எல்லாத்தையும் கடந்து நீங்கள் என்ன வேணா பேசிக்கோங்கடா, நீங்கள் என்ன வேணா யோசிச்சுக்கோங்கடா, ஆனால் நான் மாட்ட மாட்டேன் அப்படின்றதுல ரோஹிணி ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ரோஹிணி தெளிவாக இருக்காங்களோ, டைரக்டர் வந்து ரொம்ப தெளிவாக இருக்காரு. ரோஹிணியை மட்டும் நாங்கள் மாட்டவே வைக்க மாட்டோம், நீங்கள் அதுக்கான சுச்சுவேஷன் மட்டும் வரும்னு சொல்லி எதிர்பார்த்துறாதீங்க அப்படின்ற மாதிரி அவரும் ரொம்ப தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ நம்ம எதிர்பார்க்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், ரோஹிணி வந்து தப்பு பண்ணியிருக்காங்க. எஸ், அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள சுற்றின பிரச்சனைகள் வந்து வரணும். ஸோ அவங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது இல்லையா, அவங்களும் மாட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் அதற்கான சுச்சுவேஷனை மட்டும் அமைக்கவே மாட்டேங்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நமக்கு தெரியல. ஆனால் பிரச்சனைகள் வந்து கைகூடி போய்கிட்டு இருக்குது அப்படின்றத மட்டும் நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. நிச்சயமா இனி அடுத்தடுத்து வர்ற பிரச்சனைகள் எல்லாமே ரோகிணிக்கு ஃபேவராக இருக்கும் அப்படின்லாம் சொல்ல முடியாது. ரோகிணிக்கு எதிராகவும் பல பிரச்சனைகள் நடக்க போகுது. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோகிணி பண்ணுற சேட்டைகளுக்கு தண்டனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடைக்கல. ஸோ அந்த தண்டனை கிடைக்க வேண்டிய நேரம் இதுதான் சரியான நேரம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரோகிணி வந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வீட்டை உடைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. ஏன்னா ரோகிணியை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போவாங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். அதே தான் இந்த விஷயத்துலையும் அவங்க அதே முடிவு தான் எடுக்கிறாங்க. தான் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக எந்த எல்லைக்கும் போகணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாங்க. அப்போ மனோஜை வந்து இந்த குடும்பத்துக்கு எதிரானவனா மாத்துறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னா மனோஜ் கிட்ட போய், மனோஜ் இந்த குடும்பமே உனக்கு வந்து ஃபேவரா கிடையாது, மனோஜ் எல்லாமே உனக்கு எதிராக இருக்கிறாங்க, நீ வாழ்க்கையில முன்னேறிடக்கூடாது அப்படின்னு நினைக்குது இந்த குடும்பம், நீ நல்லா இருந்த அப்படின்னா இந்த குடும்பத்துக்கு பிடிக்காது மனோஜ், இந்த குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் தெரியுமா, அயோக்கியமான குடும்பம் அப்படின்ற மாதிரி இந்த குடும்பத்தை பத்தின விஷயங்களை குறைகளை தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்கள சுற்றி இருக்கிற குறைகளை வந்து அவங்க வந்து காமிச்சு கூட மாட்டிக்கிறாங்க. ஏன்னா காமிச்சா மாட்டிக்கிறாங்களா, அதனால காமிக்க மாட்டாங்க. அப்போ இவங்க என்ன காயின் பண்றாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த குடும்பமும் மனோஜ் வந்து முன்னேறிடக்கூடாது அப்படின்னு நினைக்குது அப்படின்ற மாதிரி நம்ம மனோஜ் கிட்ட போய் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து வைக்கிறாங்க. உன்னை வந்து இந்த குடும்பம் வந்து முன்னேற்றி விடக்கூடாது அப்படின்றதுல இந்த குடும்பம் தெளிவா இருக்குது, மனோஜ் நீ என்ன பண்ண போற, இப்படிதான் இருக்க போறியா, நீ வாழ்க்கையில முன்னேற மாட்டியா அப்படின்ற மாதிரி மனோஜை வந்து தூண்டி விட்டா மனோஜ் நிச்சயமா அடுத்தடுத்து ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணுவார் அப்படின்றது இவங்களுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அடுத்தடுத்து மனோஜை தூண்டி விடணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமா இவங்க பண்ற விஷயங்கள் அவங்களுக்கு கை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கை கொடுக்கும். ஏன்னா இப்பவே மனோஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆமா ரோஹிணி நீ சொல்றது சரிதான், இவங்க வந்து எனக்கு எதிராக தான் இருக்கிறாங்க, இவங்க வந்து யாருமே நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல, எல்லாருக்குமே இவங்களுக்கு வந்து பிடிக்கல, நான் ஒரு வீடு வாங்குறேன்னா கூட அது அவங்களுக்கு பிடிக்கல, அவங்க வந்து ரொம்ப இரிட்டேட்டிங் ஆகுறாங்க, இவங்க வந்து எனக்கு உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவரோட பொறுமலை வந்து சொல்லி தள்ளுறாரு. இது எப்படி ரோஹிணி எனக்கு வந்து அவங்க உதவி பண்ணியிருக்கணும், எந்த வகையில நியாயம்? ஏன்னா எல்லாரும் ரொம்ப பணக்காரங்களா இருக்கிற மாதிரியும் இவர் மட்டும் ரொம்ப வந்து கஷ்டப்படுற மாதிரியும் இவருக்கு வந்து உதவி பண்ணலன்ற மாதிரியும் இவர் கேட்குற விஷயங்கள்லாம் அப்படிதான் இருக்குது. அவங்களே பாவம் அவங்களும் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களும் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் பண்ற விஷயங்கள் இவர் பேசுகிற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா இவருக்கு மட்டும்தான் பிரச்சனை இருக்குது, வேற யாருக்குமே பிரச்சனை இல்லை, இவர் மட்டும்தான் வந்து கஷ்டப்பட்டு வந்து வாழ்ந்துகிட்டு இருக்காரு, மற்ற யாரும் எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இவர் பேசுகிற விஷயங்கள் இவர் சொல்கிற விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் மாறணும் அப்படின்னா உண்மை என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரிஞ்சால் மட்டும்தான் மாறும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது எதுவுமே மாறாது. ஸோ எது எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்கும், அது வரைக்கும் வேறு எந்த ஒரு விஷயமும் மாறாது அப்படின்னு சொல்லி ஆகலாம். ஸோ எது எப்படியோங்க இப்போ தான் சூப்பரான ஒரு எபிசோட் நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஜீவா உள்ளே வந்துட்டாங்க. ஜீவா உள்ளே வந்தால் கதை கொஞ்சமாவது மாறும் அப்படின்னு சொல்லி நம்பலாம். மாறுச்சுன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். ஏன்னா எவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா இதே விஷயத்தை ரிப்பீட்டடாக ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ கொஞ்சமாவது சில விஷயங்கள் மாற்றி நடக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் மக்களுக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் நம்ம ரிவ்யூ கேட்கட்டும். ஸோ கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.